மறைக்கப்பட்ட சித்த ரகசியங்கள் என்கிற சீரீஸ்ல இப்பொழுது கூடுதலாக ஒரு உண்மை காயக்கல்பம் காயக்கல்பம் என்ற சொல்லுக்கு பொருள் உடலை அழியாமல் பாதுகாப்பது இது எத்தனையோ வகையில் செய்யப்படுகிறது எத்தனையோ லேகியங்கள் கிடைக்கின்றன எத்தனையோ மருந்துகள் கிடைக்கின்றன ஆனால் இந்த உரையிலே ஒரு மறைக்கப்பட்ட சித்த ரகசியம் காயக்கல்பத்திலே சொல்கிறேன் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரிஜினல் குவாலிட்டி மிளகு ஒரிஜினல் குவாலிட்டி தேன் இது இரண்டையும் ஊற வைத்தல் அவ்வளவுதான் ரொம்ப சிம்பிள் அந்த ஒரிஜினல் குவாலிட்டி மிளகையும் ஒரிஜினல் குவாலிட்டி தேனையும் எத்தனை நாட்களுக்கு ஊற வைக்க வேண்டும் என்றால் குறைந்தது நாற்பத்தெட்டு நாட்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு மண்டலத்துக்கு ஊற வைத்து நான் ஒரு சித்தரை சந்தித்தேன் அவர் சொன்னார் ஐந்து வருடங்களுக்கு நான் ஊற வைப்பேன் என்று குறைந்தது ஒரு மண்டலம் ஊற வைத்து ஐந்து வருடங்களோ அவர் சொன்னார் அதுக்கும் மேலையும் ஊற வச்சீங்கன்னா காயக்கலப்பம் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று எனவே அதிகமான வருடங்களாக மிளகையும் தேனையும் ஊற வைத்து அதை எப்படி உட்கொள்ள வேண்டும் என்பதையும் சொல்லிவிடுகிறேன் காலையில் வெறும் வயிற்றல் டாய்லெட் எல்லாம் போனதுக்கு அப்புறம் வெறும் வயிற்றல் அந்த ஊரிய விஷயத்தில் இரண்டே இரண்டு மிளகை தேனோடு சேர்த்து எடுத்து அதை வாயிலை போட்டு உம் சன்னமாக கடித்து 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 தூளாக்கி நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே வாயில் உமிழ்நீர் சுரக்கும் அந்த உமிழ் நீர் அந்த மிளகு அதில் வருகிற காரம் அந்த தேன் இது மூன்றும் ஒன்றாக கலவையாகி அந்த கெமிஸ்ட்ரி ரியாக்ஷன் பண்ணி உங்கள் உடலுக்குள்ளே செய்யும் பொழுது காயக்கல்பம் நிகழ்கிறது இதுவே உண்மையான சித்த ரகசியம் கொண்ட காயக்கல்பம் என்று எனக்கு தெரிய வந்தது அது இந்த ஷார்ட்ஸ்ல லட்சக்கணக்கான மக்களுக்கு போய் சேரட்டும் இது என்ன செய்கிறது என்றால் உடலுக்குள்ளே சென்று உங்கள் உடலிலே சித்துக் கொண்டிருக்கிற செல்களை எல்லாம் உயிர்ப்பிக்கிறது இதுதான் காயக்கல்பம் நான் என்னுடைய நான் சொல்ல விரும்புகிறேன் நான் அதிகாலையில் சாப்பிடும்போது அந்த மிளகு என் வயிற்றிலே நாக்கிலே புண் தந்தது எனவே காலை சாப்பாடு சாப்பிட்டு விட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் மாத்திக்கிட்டேன் அது என்னன்னா மத்தியான சாப்பாட்டுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பு இதை நான் சாப்பிட்டேன் ஆனாலுமே அது எனக்கு மிக சிறப்பாக எனக்கு காயக்கலப்பம் ஒர்க் அவுட் ஆனது இருபது வருடங்களுக்கு முன்பிருந்து நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன் நான் நாற்பத்தோரு வயதில் நான் சன்னியாசம் வரும் வரைக்கும் சாப்பிட்டு கொண்டிருந்தேன் இப்போ சன்னியாசத்தில் அது நான் சாப்பிடுவது இல்லை உண்மையிலேயே என்னுடைய இளமையும் என்னுடைய அந்த ஸ்ட்ரென்த்தும் நான் உண்மையிலே அனுபவித்ததுதான் என்பதனால் அது லட்சக்கணக்கான மக்களுக்கு பயன்படட்டும் என்று சொல்கிறேன் இந்த சித்த ரகசியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் காயக்கல்பம் நன்றி